எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து சண்டே வந்து சிக்கன் குழம்பு இட்லி தான் செய்ய போகிறோம். அப்புறம் வந்து பிரியா வீட்டுக்கு வந்து எண்ணெய் காய்ச்சி கொடுக்கலான்னு ஏற்கனவே வந்து எண்ணெய் காய்ச்சிருந்தேன் நான். ஆனால் வந்து அம்மா வீட்டிலேருந்து கொடுக்கக்கூடாதுன்னு எனக்கும் தெரியும். சரி, எதுக்கு நம்ம அந்த மாதிரி கொடுக்கக்கூடாதுன்றது கொடுக்கக்கூடாது, தொடப்பம் இந்த மாதிரி மிளகாத்தூள் அரைச்சி எண்ணெய் காய்ச்சி கொடுக்குறது இதெல்லாம் வந்து நம்ம கொடுக்கக்கூடாது பொண்ணுங்களுக்கு. அதனால் சரி எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிட்டு எண்ணெய் கடையில் வாங்கிக்க பிரியா, மீதி இங்கே நம்ம வீட்டில் இருக்கிற மூலிகளை மூலிகைலாம் எடுத்துன்னு போயிட்டு அங்கே போய் நம்ம காய்ச்சி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது சிக்கன் குழம்பு இட்லி செஞ்சு மாப்பிள்ளைக்கு எடுத்து நாங்களும் இங்கே சாப்பிட்டு இதெல்லாம் எடுத்துன்னு போகலாம் அப்படின்னு வந்தேன். நான் வந்து முன்னாடியே என்ன பண்ணேன், டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை எண்ணெயில் காய்ச்சதுக்காக அந்த தண்டோட நம்ம செடியிலே மேலே இருந்தது கொய்யா செடியில், அதை எடுத்து கீரை மட்டும் பறித்து எடுத்துகிட்டு இந்த தண்டு இன்னொன்று நட்டு வச்சா மறுபடியும் நமக்கு நிறையா கிடைக்குன்றதுனால இதை நட்டுட்டேன். அப்புறம் வெள்ளை கரிசலாங்கண்ணி, இதுவும் வந்து தேங்காய் எண்ணெயில் போட்டு காசுனா முடிக்கு ரொம்ப நல்லது. அதனால் இந்த இலையே ஒரு கைப்பிடி அளவு அரை லிட்டர் எண்ணெய்க்கு தேவையான அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். நம்ம செடியில் பாருங்கள் ரோஸ் மூணு இருந்தது, ரெண்டு நாள் தனியாக ஒன்று ஒன்றா பறித்து எடுத்துக்கிட்டேன் நான். அதனால் சரின்னு சொல்லிட்டு இப்போ ஒன்று பறிச்சு, ஆமாம் டெய்லி ஒன்று ஒன்று வச்சுக்கிட்டேன்.
வெள்ளை கலரே மூணு இருந்துச்சுங்களா?
இப்போ சரி பிரியா வீட்டுக்கு போகிறோம் இல்லையா, இது எடுத்துன்னு போகலாம்.
இதெல்லாமா?
இப்போ தான் தூ எல்லாம் பூத்துடுச்சு, மறுபடியும் துளிர் விட்டு வருதுல்ல, இனிமேல் தான் வரும். ஆனால் இந்த ரெண்டு மூணு செடி தான் என்ன ஆச்சுன்னு தெரில, சரியாக வரல.
பூச்செடி தானா எல்லாமே?
ஆமாம் எல்லாமே பூ தான். செம்பருத்தி இந்த செடி நல்லா பூ டெய்லி ஒன்று ஒன்று கொடுக்கும்.
நல்லா பெருசாகவும் இருக்குது.
ஆமாம் நல்லா கலரு நல்லா பெருசு.
க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கீங்க, மெயின்டைன் பண்ணிட்டு.
ஆமாம் மாற்றி மாற்றி வைக்கிற வேலை தான் எனக்கு.
ம்.
அப்புறம் இந்த சாமந்தி எல்லாம் பூத்துடுச்சுல்ல, அதில் சைடில் முளைச்சி வரும்.
ம். ஆ.
அதெல்லாம் எடுத்து பெரிய தொட்டியில் வச்சா நல்லா களைச்சி பெருசாக வரும்ன்றதுனால சின்ன சின்ன தொட்டி நான் ஆமாம் நான் வந்து சின்ன சின்ன தொட்டியில் வச்சேன்னா ஒரு முறையாக வந்து காஞ்சிடுச்சு அது.
இதே மாதிரி வருமா அடர்த்தியா? ம். ஓகே ஓகே.
அது சைடில் முளைச்சதெல்லாம் இந்த தொட்டிங்களெல்லாம் எடுத்து வச்சு இந்த பெரிய தொட்டியில் வச்சுக்கிறேன். அப்போ என்ன ஆகும், நல்லா செடி பெருசாக வரும்போது பூவும் நல்லா பெருசாக பூக்கும்.
சரிம்மா சரி.
நேற்றெல்லாம் இதுதான் வேலை. கீழே வந்து நான் என்னென்ன எடுத்து வச்சுக்கிறேன் பார்த்துட்டு நம்ம இட்லியும் சிக்கன் குழம்பு செஞ்சு எடுத்துக்கின்னு சாப்பிட்டு பிரியா வீட்டுக்கு கிளம்பலாம். கடாய் சூடு அடித்து தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். லவங்கம் மூணு, பட்டை சின்னதாக ரெண்டு துண்டு, ஜாதி பத்திரி கொஞ்சம், அன்னாச்சி பூ ஒன்று, இதெல்லாம் வந்து இப்போ எண்ணெயில் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பெரிய வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிடுச்சு. ஒரு பெரிய தக்காளி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, மஞ்சள் தூள், சோம்பு பொடி கால் டீஸ்பூன், சீரகப்பொடி கால் டீஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு. மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. அரை கிலோ சிக்கன் சேர்த்துக்கிறேன்.
சிக்கன் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து மசாலாவோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு மசாலாவோடு சேர்ந்து சிக்கன் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து சிக்கன் வேகட்டும். சிக்கன்லாம் நல்லா வந்து நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் பாருங்கள் வற்றி இந்த அளவுக்கு குழம்பு வந்தால் இட்லி தோசைக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சிக்கன் நல்லா வெந்துடுச்சு. கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மூடி மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து பரிமாறி சாப்பிடும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா மணமாக இருக்கும். அந்த கருவேப்பிலை கொத்தமல்லியோடு சேர்ந்து அந்த சிக்கனோட குழம்பு வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த சிக்கன் குழம்பு வந்து பேச்சுலருக்காகன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவங்க வந்து பேச்சுலருக்கு வந்து மிக்ஸ் இருக்காது, அரைக்க முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க ரொம்ப ஈஸியாக சூப்பராக சிம்பிளாக செய்யக்கூடியது. ஆனால் அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லாயிருக்கும்.
நம்மக்கிட்ட கருவேப்பிலை மட்டும்தான் இல்லை, பொன்னாங்கண்ணி கீரை, அப்புறம் வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி, மருதாணி செடி நம்ம வீட்டில் வெளியே இருக்குது பாருங்கள். மூணு ஒரு ஒரு கைப்பிடி அளவு அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய்க்கு தேவையான அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். கருவேப்பிலை மட்டும் பிரியா வீட்டில் இருக்குதுன்னு சொல்லிச்சு. சரி, எண்ணெய் அவங்க வாங்கிட்டு வந்து வச்சுட்டு இருக்கிறாங்களாம். போயிட்டு நம்ம அங்கே தான் எண்ணெய் காய்ச்சி கொடுக்க போகிறோம், நம்ம இங்கே எடுத்துன்னு போகிறதுனால. அப்புறம் நம்ம செடியில் வந்து மணத்தக்காளி காய். இந்த காய் குழம்பு வந்து மாப்பிள்ளைக்கு ரெண்டு முறை நான் செஞ்சு கொடுத்தேன்னா ரொம்ப நல்லா இருக்குது பிரியா. அம்மா எப்போ இது பண்ணாலும் அங்கே செஞ்சாலும் எடுத்துகிட்டு வந்து கொடுக்க சொல்லு, இங்கேயே வந்து செஞ்சு கொடுக்க சொல்லுன்னாரு. சரி, இப்போ நான் போகிறதுனால இந்த காயை எடுத்துன்னு போயிட்டு அவங்க வீட்டிலேயே குழம்பு செஞ்சு கொடுத்துட்டு வந்தால் இது அவங்க ரெண்டு பேருக்கு எப்படியும் ரெண்டு நாளைக்கு வரும், நான் எல்லாம் புளியெல்லாம் வச்சு செய்கிறதுனால. இப்போ நம்ம கிளம்பலாம். நீங்களும் நம்ம சேனல் பார்த்துட்டு இதே மாதிரி இட்லியும் கறி குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.